Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஃபாஸ்ட் அண்ட் க்யூக்காக சிறுகீரை கூட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சரி வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிறுகீரையை வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அல்டிமேட் டேஸ்ட் தரும். ஸோ சின்ன வெங்காயம், தென் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், பெரிய சைஸ் தக்காளி. கொஞ்சமாக பாசிப்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு க வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட, பல்லாரி கூட சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.